வாங்க, காலையில் டிஃபன் வேலை முடிஞ்சிச்சு, மதிய சாப்பாட்டு வேலையும் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம கிச்சனை க்ளீன் பண்ணலாம். டீப் க்ளீன் பண்ணிடலாம். 2 வாரத்துக்கு ஒரு தடவை இப்படி டீப் க்ளீன் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். என்ன தான் நம்ம கேஸ் அடுப்பை தொடச்சி வச்சு அந்த திண்டெல்லாம் தொடச்சி வச்சுருந்தாலும் கொஞ்சம் பிசு பிசுப்பு இருக்க தான் செய்யும். அப்போ 2 வாரத்துக்கு ஒரு தடவையாச்சும் நம்ம டீப் க்ளீன் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அதான் சோப் போட்டு இந்த சைட்லலாம் எப்படியும் நம்ம சமையல் பண்ணும்போது தெறிக்க தான் செய்யும். ஒன்று தாளிக்கும் போது, இந்த குக்கரில் விசில் வரும்போது அப்போல்லாம் நம்மளுக்கு கண்டிப்பாக தெறிக்க தான் செய்யும். அதை எல்லாமே நம்ம சோப் போட்டு கொஞ்சம் கழுவி விட்டுட்டோம்னா கொஞ்சம் பார்க்க பளிச்சுன்னு இருக்கும். நம்மளுக்கும் மறுநாள் சமைக்கும் போது நல்லா ஃப்ரீயாக சூப்பராக இருக்கும். அதனால் இப்படி கழுவிட்டோம்னா எப்பயுமே நீட்டாக இருக்கும், பார்க்கவும் அழகாக இருக்கும். அப்புறம் இதை முடிச்சுட்டு அந்த கேஸ் அடுப்பையும் நம்ம நல்லா அழகாக தொடச்சிட்டு சோப் போட்டு அதையும் நல்லா கழுவிட்டு அந்த பர்னால் ஸ்டாண்டு எல்லாமே கழுவி, மறுநாள் ஸ்டாண்டெல்லாம் நம்ம கொஞ்சம் நேரம் கழுவி உணர விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சு பார்த்தோம்னா பார்க்கவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கீழேயும் பாருங்கள், நல்லா எல்லாத்தையுமே எடுத்து அங்கிட்டு ஓரமாக வச்சுட்டு மேலேயும் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதை அந்த இடத்துல அதை அதை எடுத்து வச்சிடலாம். இப்போ எப்படி க்ளீன் பண்ணியிருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக கழுவி விட்டாச்சா. இப்போ அடுப்பை கொண்டு வந்து வச்சிட வேண்டிய வேலை தான். அடுத்து நம்ம ஸ்டாண்டு வச்சிட்டோம்னா பார்க்கவே சூப்பராக இருக்குது. இனி இந்த திண்டு காஞ்ச பிறகு எல்லா ஜாமாவையும் எடுத்து வைக்கணும். ஓகே, பாய். பாருங்கள், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.